வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு சூப்பரான நான்வெஜ் ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். சிக்கனில் நம்ம கொங்கு நாட்டு ஸ்பெஷல் நல்லாம்பட்டி சிக்கன் தாங்க நம்ம செய்ய போகிறோம். நான் வந்து கிராமத்து ஸ்டைலில் மண்சட்டியில் தாங்க செய்ய போகிறேன். இந்த ரெசிபி ஃபஸ்ட்டு என்னோடய சேனலில் இருக்குது. இன்றைக்கான நம்ம வந்து மண்சட்டியில் செய்ய போகிறோம். இது ரொம்ப ஃபேமஸாக போயிட்டுருக்குங்க. நம்ம madhampatty rangaraj ரெசிபின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபேமஸாக போயிட்டுருக்கு. நம்ம குக் வித் கோமாளியில் கூட வசந்த் வசின்றவர் இந்த ரெசிபியை செஞ்சுருக்காருங்க. கண்டிப்பாக நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். அதுக்கு முன்னாடி என் சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதுனா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோஸ்லாம் உங்கள் வீடு தேடி வரும். இப்போ வாங்க நம்ம ஆர்எஸ்டி ஹெல்த்தி கிச்சனுக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு ஒரு மசாலா அரைச்சிக்கலாங்க. அதுக்கு நான் ஒரு ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சோம்பு, இதெல்லாம் நல்லா நம்ம வறுத்துக்கலாம். நம்ம லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா அதை வறுத்துக்கலாங்க. அது நல்லா ஃப்ரை ஆகட்டும். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு கலர் கொஞ்சம் லைட்டாக சேஞ்ச் ஆகிருக்கு, தெரியுதா உங்களுக்கு? நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ நம்ம மண்சட்டி வச்சிடுறேங்க. மண்சட்டியில் வந்து நான் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். மண்சட்டியில் நீங்கள் வந்து எண்ணெய் சேர்க்கும் போது கொஞ்சம் பொறுமையாக நீங்கள் எண்ணெய் வந்து ரொம்ப சூடானோடனே சேர்த்துறாதீங்க. கொஞ்சமாக நீங்கள் சூடானதும் சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நான் வந்து பூண்டு சேர்த்துக்கிறேன். ஒரு அஞ்சு பூண்டு, அதாவது அஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்கிறேங்க. அது நல்லா அது ஃப்ரை ஆகட்டும். அதுக்குள்ளே நம்ம இந்த மசாலாவை அரைச்சிக்கலாம். இது ரொம்ப சிம்பிளான ரெசிபிங்க. நம்ம கிராமத்தில் எப்படி செய்வோமோ அதே தாங்க இது. கிராமத்தில் நம்ம வந்து அம்மியில் அரைப்போம். நான் இப்போ மிக்சியில் அரைக்கிறேங்க. இதுக்கு நான் ஒரு ஐம்பது கிராம் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேங்க. இதுக்கு சின்ன சின்ன வெங்காயம் சேர்த்தா தாங்க நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா அது வதங்கட்டும். இந்த ரெசிபி வந்து ஃபஸ்ட்டு நான் என்னோடய சேனலில் போட்டிருக்கேங்க. அது கொஞ்சம் வேறு விதமாக இருக்கும். இதில் ஒரு நாலே நாலு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு நீட்டு மிளகா இருந்தாலும் நீட்டு மிளகாய் சேர்த்துக்கலாம். நீட்டு மிளகான்னும் போது கொஞ்சம் காரம் கம்மியாக தாங்க இருக்கும். அது ஒரு ஆறு ஏழு மிளகா சேர்த்துக்கோங்க. எங்கள் வீட்டில் கொஞ்சம் காரம் கம்மியாக தான் சாப்பிடுவாங்க. அதனால் நான் ஒரு நாலே நாலு மிளகா சேர்க்குறேன். சேர்த்துட்டு கொஞ்சமாக வாசனைக்கு கறி லீவ்ஸும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா அது ஃப்ரை ஆகி வரணுங்க. இந்த மண்சட்டி வந்து நான் வந்து இப்போ வந்து மூணாவது நாலாவது வாட்டி நான் யூஸ் பண்ணுறேங்க. இருந்தாலும் கொஞ்சம் யூஸ் பண்ணுறதுக்கு பயமாக தான் இருக்குது. ஒன்றும் பிரச்சனை இல்லை, இருந்தாலும் நமக்கு கொஞ்சம் பார்த்து யூஸ் பண்ணணுங்க. இந்த மண்சட்டி பழக்கிறது எப்படின்றத நான் இன்னொரு சேனலில் நான் போட்டிருக்கேன். என்னோடய சேனல் உங்களுக்கு தேவைப்பட்டால் அதை போய் நீங்கள் பாருங்கள். நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். சேனல் நேம் லிங்க்கும் நான் கொடுக்குறேன்.
இதுக்கு தேவையான அளவு நான் உப்பு சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு இது நல்லா வதங்கட்டும். வதங்கினதும் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா அதை வதங்கி வரட்டும். கொஞ்சமாக மஞ்சத்தூள் இதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா அது வதங்கட்டும். இதுக்கு ஒரு மூணு தக்காளி சேர்த்துக்கிறேங்க. சின்ன சைஸ் தக்காளி தான் இது, மூணு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது நல்லா அது மசிஞ்சு வரட்டுங்க. இப்போ நம்ம ஃப்ரை பண்ணோம் இல்லையா அந்த மசாலா, அதாவது மிளகு, சீரகம், சோம்பு, இதில் நீங்கள் பட்டை லவங்கம் கூட சேர்த்துக்கலாங்க. அது ஒரு மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும், இது வேறு மாதிரி டேஸ்ட்டு. நீங்கள் ரெண்டுமே ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ கொஞ்ச நேரம் அது நல்லா அது மசிஞ்சு வரட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா மசிஞ்சு வந்திருக்கு, தெரியுதா உங்களுக்கு? நான் அடுப்பு கொஞ்சம் மீடியம் தாங்க வச்சுருக்கேன், ஃபாஸ்ட்டாலாம் நான் வைக்கல. இப்போ பாருங்கள் நல்லா மசிஞ்சு வந்திருக்கு. இந்த சமயத்தில் நம்ம எடுத்து வச்ச சிக்கனை சேர்த்துக்கலாம். நான் ஒரு அரை கிலோ சிக்கன் இருக்குங்க, இது இது சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா அதை கலந்து விட்டுக்கோங்க. நான் வந்து சிக்கனை மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சுருந்தேங்க. இப்போ இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து எல்லாம் நல்லா படுற மாதிரி எல்லாமே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த டிஷ் வந்து கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்குங்க, டேஸ்ட்டு செம்மையாக இருக்குது. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக் எனக்கு சொல்லுங்கள். இது ரெண்டு நிமிஷம் மூடி வைக்கலாம். நம்ம கிண்டல் நல்லா பிரிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச அந்த பொடியை இதில் சேர்த்துக்கலாம். நான் எல்லாமே சேர்த்துக்கிட்டேங்க, கரெக்டாக இருந்துச்சு இதுக்கு. இதில் பார்த்திங்கன்னா வந்து வேறு எந்த காரமும் இல்லைங்க, ஒன்லி அந்த காஞ்ச மிளகாய் போட்ட பாருங்கள் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் இப்போ அரைச்சது அவ்வளோதாங்க, வேறு எதுவுமே நான் சேர்க்கலை. இது எல்லாம் படுற மாதிரி நல்லா அதை கலந்து விட்டுக்கோங்க. நல்லா ஒன்று சேர எல்லாம் கலந்து விட்டுட்டு எல்லாம் ஒன்றா சேர்த்து கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். அது சிக்கன் வேகிறதுக்கான தண்ணி நம்ம சேர்த்துக்க போகிறோம். ஏன்னா நம்ம பண் சட்டியில் செய்கிறதால கொதிச்சாலே போதுங்க, சீக்கிரமாக வெந்து வந்துடும். க தண்ணி வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா தண்ணி கரெக்டாக இருக்குது. இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வைக்கலாம், கொதிக்கட்டும். அது கொதித்ததும் சிம்மில் வச்சுட்டு இப்போ பாருங்கள் நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம அப்படியே மூடி வச்சிடலாம். நான் சிம்மில் தாங்க வைக்கிறேன்.
இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆச்சுங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா அது நல்லா சுண்டி வந்திருக்கு பாருங்கள். எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு செமையாக. தெரியுதா உங்களுக்கு? சூப்பராக வாசனைலாம் கம கமன்னு இருக்குதுங்க. சூப்பராக இருக்குது. நீங்கள் இப்படியே கூட கொஞ்சம் நேரம் கொதிக்க வச்சுட்டு நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணலாம். நம்ம தோசை இட்லிக்கெலாம் சூப்பராக இருக்கும். நீங்கள் சப்பாத்தி பூரி கூட சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. இப்போ இதை நம்ம வந்து அப்படியே சிம்லேயே வைக்க போகிறோம். நல்லா அது சுண்டி வரட்டும். ஏன்னா நம்ம சாப்பாடுக்கு தான் யூஸ் பண்ண போகிறோம் இதை, ஒயிட் ரைஸ்க்கு. அதனால் நல்லா சுண்டி வரட்டும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா சுண்டி வந்திருக்கு பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். அவ்வளோதாங்க, நமக்கு சூப்பரான கிராமத்து நல்லாம்பட்டி சிக்கன் ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இது மாதிரி videos, non veg videos, sweet வீடியோஸ்லாம் நிறைய என்னோடய சேனல் போட்டிருக்கேன். தேவைப்பட்டால் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். Kitchen tips, cooking tips, tricks எல்லாமே நான் வந்து இன்னொரு சேனலில் போட்டிருக்கேங்க. அதையும் நீங்கள் தேவைப்பட்டால் நீங்கள் என்னோடய சேனலை செக் பண்ணி பாருங்கள். இதில் மேலே கொஞ்சமாக நான் வந்து கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டிங்கன்னா சூப்பர் ரெடி ஆகிடும். இப்போ நம்ம இப்படி ஆஃப் பண்ணிடலாங்க. ஏன்னா நமக்கு சட்டியில் இருக்கிறதால, அதாவது மண் சட்டியில் இருக்கிறதால அது கொதிச்சுட்டே இருக்கும். ஆஃப் பண்ணாலும் நமக்கு நல்லா கொதி இருந்துகிட்டே இருக்குங்க. இருக்க இருக்க நல்லா சுண்டி சூப்பராக வந்துடுங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஆர்எஸ் ஹெல்த்தி கிச்சனை சப்போர்ட் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நீங்கள் போகிற லைக் வந்து எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் நெக்ஸ்ட் வீடியோவுக்கு. யூடியூப்பும் இந்த வீடியோவை நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய கமெண்ட் செக்ஷனில் உங்களுக்கு கமெண்ட்டை சொல்லுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.